குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்க பயணம் மேற்கொண்டுள்ள லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் சீக்கியர்களின் உரிமை போராட்டம் குறித்து பேசினார். சீக்கியர்கள் தலைப்பாகை, கட்டா அணியவும் குருத்வாரா செல்லவும் இந்தியாவில் உரிமை உண்டா என கேள்வி எழுப்பியிருந்தார். ராகுலின் இந்த பேச்சுக்கு சீக்கியர்களுக்கென இந்தியாவில் காலிஸ்தான் என்ற தனிநாடு கேட்கும் பயங்கரவாத இயக்க தலைவரான பன்னூன் ஆதரவு தெரிவித்திருந்தது பெரும் சர்ச்சையானது. ராகுலின் சர்ச்சை பேச்சுக்கு பாஜ தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக கருத்து தெரிவித்த மத்திய இணையமைச்சர் Ravneet singh bittu, Rahul இந்தியரே இல்லை, அவர் பெரும்பாலான நாட்களை வெளிநாடுகளில்தான் செலவிடுகிறார். ராகுலுக்கு இந்திய தேசத்தின் மீது எந்த ஒரு அன்பும் இல்லை. எப்போது வெளிநாடு சென்றாலும் இந்தியாவுக்கு எதிராக பேசுவதுதான் அவரின் வழக்கமாக இருக்கிறது. அவரின் பேச்சுக்களை பிரிவினைவாதிகள், வெடிகுண்டு துப்பாக்கி தயாரிப்பவர்கள்தான் பாராட்டுகின்றனர். இந்தியாவின் மதங்களை ராகுல் உடைக்க முயல்கிறார். இதே ராகுல் குடும்பத்தின் சதியால் தான் நமது தாய்மார்கள், சகோதரிகள் தெருக்களிலேயே பலாத்காரம் செய்யப்பட்டனர். பொற்கோயிலில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். இன்னும் ஏன் சீக்கியர்களை கிண்டல் செய்கிறார்கள்? அவர்களுக்கு என்னதான் வேண்டும்? ஒருவேளை நம்பர் ஒன் தீவிரவாதியை, நாட்டின் மிகப்பெரிய எதிரியை பிடிக்க விருது என அறிவித்தால் அது ராகுலுக்காகத்தான் இருக்க வேண்டும் என்றும் ரவ்னீத் சிங் கூறினார்.
गोलियां मारी और जहां गुरु ग्रंथ साहब थी वहां पे जाके गोली लगी है। तो हजारों बच्चे और वहां पे जो परिक्रमा है जहां लोग मतलब एक किनका भी वहां नीचे गिरने नहीं देते, और वहां पे इन्होंने लहू की वहां एक तरह से नालियां वहां पे बह रही थी। और इन फिर अब इनका पेट नहीं भरा, गांधी फैमिली का सिखों के खून से, सिखों को मरवा के अभी इनका पेट नहीं भरा, जो और सिखों को छेड़ रहे हैं अब और सिखों को ये क्या करवाना चाहते हैं अपने। अब वैसे तो पॉलिटिक्स हो नहीं, हो नहीं रही, अब ये कभी ओबीसी की बात करते हैं और अब जो विदेश में बैठे Terrorist ग्रुप कह रहे हैं उनकी सीधी बोली, सीधी बोली जो है पन्नू की, जहां जो फंडामेंटलिस्ट हैं वो Rahul गांधी ने बोली है। और मैं क्या Rahul गांधी को कहूं फिर, मैं तो ये बात पार्लियामेंट में सामने जब मेरे होंगे उस वक्त भी मैं ये बात कहूंगा।